முத்துக்கருப்பனை அதிரடியாக சஸ்பெண்ட் செய்தார் ஜெயலலிதா. அது ஊழல் வழக்கில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார் முத்துக்கருப்பன் ஐபிஎஸ். சுதந்திர சுதந்திரத்துக்கு பிறகு இந்திய அரசியல் வரலாற்றில், அதுவும் தமிழக அரசியல் வரலாற்றில் ஊழல் வழக்கில் ஒரு போலீஸ்காரர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது அதுவே முதன்முறை. முத்துக்கருப்பனுடைய நிலையை கண்டு அவரது குடும்பம் மட்டுமல்ல நாடே சிரித்தது. கலை தனது கலைஞர் கைது பிறகு தனக்கு ராஜமரியாதை என்று எதிர்பார்த்தவருக்கு இது மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளித்தது. ஏமாற்றத்திலே இருந்தார் முத்துக்கருப்பன். அவரால் இந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் போது திமுக தலைமையிலான கூட்டணி பெரும் வெற்றி பெற்றது. கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கொண்டார். அப்போது கலைஞர் ஆட்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருந்தார். அப்போது தான் பதவியேற்று முதல்வராக பதவியேற்றுக் கொண்ட சில தினங்களுக்கு பிறகு ஜெயலலிதாவால் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்ட முத்துக்கருப்பனை சந்தித்து பேசினார் கலைஞர் கருணாநிதி. சாதாரண சந்திப்பல்ல அது. கண்கள் பணிக்க மனக்குமுறல்களை எல்லாம் கொட்டித்தார் முத்துக்கருப்பன். கலைஞர் எல்லாவற்றையும் பொறுமையுடன் கேட்டுக்கொண்டார். எந்த உத்தரவாதமும் அளிக்காமல் கலைஞர் சென்று விட்டார். கலைஞர் கருணாநிதி எந்த உத்தரவாதமும் அளிக்காமல் சென்றது முத்துக்கருப்பனை மேலும் மனக்கலக்கத்தில் தள்ளியது. சரியாக இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கலைஞர் கருணாநிதி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டார், அறிவிப்பு ஒன்று வெளியிட்டார். அந்த அறிவிப்பு ஆணையில் ஜெயலலிதாவால் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்ட முத்துக்கருப்பனை கும்பகோணம் அரசு போக்குவரத்து தலைமை கண்காணிப்பாளர் பதவியை கொடுத்து வரவேற்றார். பதவியில் வரவேற்றார் கலைஞர் கருணாநிதி. இது கலைஞரின் பெருந்தன்மைக்கும் நன்மதிப்புக்கும் சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. இதே கலைஞர் கைது வழக்கில் சம்பந்தப்பட்ட மற்றொரு அதிகாரியான முகமது அலி டிஜிபி முத்தடித்தான் மோசடி வழக்கு. அதாவது முத்தடித்தான் மோசடி வழக்கு என்னவென்றால், திருமணமாகாத இளம் பெண்களை தனது செல் தனது செல்போனில் புகைப்படம் பிடித்துக் கொண்டதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டவர். பல் இதே வழக்கில் சம்பந்தப்பட்ட மற்றொரு அதிகாரி ஆன ரவீந்திரநாத்தும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டவர். பல நாட்களில் பலமுறை ராஜினாமா கடிதம் எழுதி புகழ்பெற்றவர் என்பதும் வரலாறு.